தமிழ்நாட்டுல இந்த இடத்துல மட்டுமே நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. வரும் நாட்கள்ல எந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி எல்லா நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னா, எல்லா நாட்களுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறத விட ஒரு சில நாட்கள் மட்டுமே நமக்கு அந்த மிதமான மழையானது தமிழ்நாட்டுல தொடர்ந்து பதிவாகும். அது எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த மழை பெய்யும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். வரும் நாட்கள்ல தென் மாவட்டங்கள், அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பரவலாக சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையானது அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். வெப்பசலன மழை பொழிவும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகக்கூடும். ஆனா மற்றபடி மற்ற மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது தமிழ்நாட்டுல. ஆகவே மார்ச் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த தென் மாவட்டங்கள்ல சில பகுதிகளிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல சில பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களில் பெரும்பாலான பகல் பகுதிகளில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அநேக இடங்கள், அதாவது குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் அநேக பகுதிகளில் கனமழை நமக்கு பெய்யாவிட்டாலும் ஒரு சில மாவட்டங்கள், அதாவது ஒரு நான்கு முதல் ஐந்து மாவட்டத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பதிவாகும். மற்றபடி சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல வானம் மேகமூட்டம் தான். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பகல் நேர வெப்பநிலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. மிக கடுமையான வெப்பம் பதிவாகக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியல் ஏற்கனவே நம்ம அறிவிச்சிருக்கிறோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளுக்கு மட்டும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல பதிவாகக்கூடும். வரக்கூடிய ஏப்ரல் மாதங்கள்ல நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்தடுத்த மாதங்களிலும் மே மாதங்கள்ல நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கடந்த வருஷத்துல நமக்கு சென்னையில தான் அதிகப்படியான வெயில் பதிவாயிருக்கு. மீனம்பாக்கம் பகுதிகளில் அதிக வெப்பம் பதிவாகியிருக்கு கடந்த ஆண்டு சென்னையில. அதே போல இந்த வருஷமும் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்துல வெப்பம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஜூன் மாதங்கள் வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய வாய்ப்பு கிடையாது. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுல வந்து நமக்கு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் மட்டும்தான். அப்புறம் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பெருமளவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மே மாத இறுதியில தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாகவே தென்மேற்கு பருவமழை தொடங்கி அதிக மழை பொழிவை கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலும் கண்டிப்பாக நமக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.